Welcome to day 10 Bigg Boss 9. காதல், ஊடல், சண்டைகள், அதுக்கப்புறம் ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரிஸ். அண்ட் மெயினாக சொல்ல போனீங்கன்னா ஒரு ரேட்டிங் ஒன்று காமிச்சாங்க, அதாவது based on looks and personality. அப்புறம் அந்த டாஸ்க்கை ஒரு வழியாக ஒரு 4 ரவுண்டு 5 ரவுண்டாக போச்சு போல இருக்குது. அதில் மறுபடியும் அது ஆஸ் யூஷுவல் சண்டை, இந்த அமுக்கல்ஸ் மே have one அமுக்ஸ். Food பதுக்கிற மேட்டரில் கடத்தல், எல்லா நாளும் ஒரு சாப்பாடு பிரச்சனை வருது. இன்றைக்கும் ஒரு சாப்பாடு பிரச்சனை வந்தது. அமுல் பேபி தாக்கப்பட்டார், பாவம் அழுதுட்டார். கதை நேரம் ஸ்டோரி டைமில் Ramya வந்து சொன்னாங்க, நல்லா உருக்கமாக இருந்துச்சு.
What is the problem? All problem.
கண்ணு வச்சுட்டாங்கடி இங்கே இருக்கிற எல்லாரும்.
காதல் பற்றி சொல்லணுன்னா அதுதான், இந்த ரெண்டு வீணாக போனதுக்கு ஆதிரையும் எஃப்ஜேவும் அந்த பக்கம் உட்காந்து ஏதோ ஃபுட்டு ஊட்டி விட்டுட்டு நீ என்னை பழைய மாதிரி என்னை பார்த்துக்க மாட்டேங்கிற, என்கிட்ட பழக மாட்டேங்கிற, எல்லாரோடையும் பழகிற மாதிரி என் கூட பழக மாட்டேன்னு அது ஒரு பக்கம் அங்கே. அதாவது அந்த பொண்ணு நான் வந்து புதுசில் சொன்னேன், ஆதிரை நல்லா பாயிண்ட்டாக பேசுது, தைரியமாக பேசுதுன்னு. She lost the game. இப்போ இந்த லவ் ட்ராக் பிடிச்சதுல she's completely out of focus. And இந்த பக்கம் அந்த அரோரா அண்ட் துஷார் மறுபடியும் அங்கேயும் அது சண்டை போல இருக்குது, ஊழல் போல இருக்குது. நீ போ, நீ போய் படுத்து தூங்கு, உனக்கு தூக்கம் வரும், போ போ போன்னு ஏதோ சொல்லியிருக்கு போல இருக்குது. அண்ட் நான் கவனிச்சதில் ஒன்று, துஷார் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த பெருசாக அந்த இன்டிமெசி அதெல்லாம் காமிக்கிறது இல்லை. அந்த பொண்ணு உட்காந்தா கூட தள்ளி தான் உட்கார, ஹக் பண்ண சொன்னால் is avoiding. So ஒரு ஹெசிடேஷன்லேயே தான் இருக்காப்புல. ஸோ இந்த பொண்ணு தான் வாலண்டியராக ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அந்த ரெஸ்ட் ரூம் ஏரியாவில் போய் அந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடத்துல அங்கே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேமராவில் ஏதோ ஒன்று நடந்து அப்படியே பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் மிஸ்டர் கமர்கட் வராப்புல, எக்ஸ்கியூஸ் மீ, உங்கள்கிட்ட ஏதோ அது ஓகே அப்படின்னா, அவன் துஷார் கொஞ்சம் ஃபீலிங்கில் இருக்கான், ஸோ அவன்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், இல்லை நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னோடனே, இல்லை அவன் சோகமாக இருக்கான், இல்லை இல்லை 2 minutes அப்படின்னு சொல்லிட்டு துஷார்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போகிறாப்புல. அங்கே போய் எனக்கு என்ன, உனக்கு என்ன பிரச்சனை, நீ இப்படி இருந்தால் எனக்கு பிடிக்கல, நீ வந்து நல்லா இரு, உனக்காக தான் இந்த பிக் பாஸில் நான் வந்தேன். அதாவது பிக் பாஸில் வர்றதுன்றது பேண்ட்டை கழட்டிட்டு பாத்ரூமுக்கு போகிற மாதிரி நினச்சிட்டு இருக்காரு போல இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாக வந்தது மாதிரி உனக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன கர்மமோ. துஷார் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாரு, என்னடா நடக்குது இங்கேன்னு. ஸோ இங்கே ஒரு ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரி ஒன்று போதும்னு இந்த பக்கம் ஒரு ட்ரையாங்கிள், அதாவது அரோராவுக்கு ஒரு ட்ரையாங்கிள், துஷார் அண்ட் கமருதீன், கமருதீனுக்கு ஒரு ட்ரையாங்கிள், பாரு அண்ட் அரோரா. ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளும் ஒன்றா சேர்த்தா என்ன ஆகும்? அந்த கர்மாந்திரங்கள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இவங்களுக்குள்ளே ஒரு ரேங்கிங் டாஸ்க் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க based on personality and looks நினைக்கிறேன். இவர் பிரவீன் ராஜ்க்கு வந்து 6லேருந்து 6.7.6.6 to 6.5 கொடுக்குறாங்க. அரோரா வந்து கமருதீனுக்கு வந்து ஒரு 8.5 கொடுக்குறா. ஃப்ரெண்ட் வைபான பர்சன், வாய் ஜாஸ்தி, போய் மாட்டிப்பாப்புல, கோவம் வந்தால் எரிச்சிருவாராமா எல்லாரையும். துஷார் வந்து அரோராவுக்கு 8.5வும் பாருவுக்கு 7உம் கொடுத்தாப்புல.
பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து ஒரு சுமாரான பெண் செவிலேறி குதித்து தப்பித்து விட்டாள். நீங்க தானே அது?
இல்லை, பாரு வந்து கமருதீனுக்கு வந்து ஏதோ சொல்கிறாங்க. அவன் சோஷியலி பொலிட்டிக்கலி ராங்காக இருந்தாலும் is a very nice person, he is brilliant, he is fun, he can sing, பாடியே கொண்டுருவார். டஸ்கி பர்சன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் தாடி, ஸ்மைல் எனக்கு பிடிக்கும். நல்ல BF material, I mean boy friend material. ஆனால் ஹஸ்பண்ட் மெட்டீரியல்லாம் எனக்கு தெரியல. 8, 8.5 கொடுக்கலாம். அந்த பக்கம் கமருதீன் பார்வை பற்றி இந்த வீடே அவளை சுற்றி எதிர்த்து நின்னாலும் she is iron lady. அவளும் டஸ்கி எனக்கும் பிடிக்கும். அவள் வந்து போராடுற குணம் இருக்குது, அது இதுன்னு ஏதோ வாயில் வந்து விட்டாப்புல. அவரும் ஒரு 8.5 பாரு கொடுத்தாப்புல. பாரு வந்து நடுவில் சொல்கிறான், அவனோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் எனக்கு பிடிக்கும், he carries himself well அப்படின்னு சொன்னோடனே அரோரா அங்கேருந்து, ஏ ஆமாம் அவன் உன்னையும் நல்லா கேரி பண்ணுவான்னு. நான் யோசிச்சேன் எந்த கேரியாக இருக்கும். அரோராவும் துஷாரும் உட்காந்து ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரையும் லவ் மூட்டி விடணும். ஏன்னா பேசிக்கலி கமரக்கட்டை வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காமிச்சாப்புல அரோரா கிட்ட. அரோரா எப்படியாவது அங்கேருந்து எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு கை மாற்றி விடுறதுக்காக பாருவை வந்து உசுப்பேத்தி விட்றாங்க, கமர்கட்டையும் உசுப்பேத்தி விட்றாங்க. ஏய் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்குது டேஸ்ட்டு, ஓப்பனாக நீங்கள் வந்து இப்போ ஃப்ளர்ட் பண்ணுறீங்க, ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒத்துக்கோங்க மிஸ்டர் கமர்கட், உங்களுக்கு நடிக்க தெரியல, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வைப் இருக்குது, உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேருக்கு பயங்கரமாக சிங்க் ஆகுது, ஃபிசிக்கலாக என்னை பற்றி எதுவுமே சொல்லலையே, என் லுக்கை பற்றிலாம் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ஏதோ சொல்கிறாங்க. அது ஏதோ டபுள் மீனிங்கானு எனக்கு தெரியல. ஒருவேளை இவங்க சொன்னதை மீன் பண்ணியிருப்பாங்களோ.
பார்வதியோட பாடி பார்ட்ஸ் நமக்கு இப்ப அத்துப்படி. கண்ணு ஃபியூஸ் சத்தியமா பார்க்க முடியல.
டாஸ்க்குன்னு ஒன்று வச்சாங்க. டாஸ்கில் ஆஸ் யூஷுவல் அடிச்சுக்கிட்டாங்க, பிடிச்சிக்கிட்டாங்க. டாஸ்கில் ஒரு ட்விஸ்ட் வைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த எலிமினேட் ஆகி வெளியே போனவங்களாம் இருக்காங்களே, தோத்த பயலுக, அவனுங்களெல்லாம் வந்து இதில் இன்வால்வ் ஆகலாம், உங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ணலாம். எப்படின்னா பேசிக்கலி அவங்க வராங்கன்னா டிஃபெண்ட் பண்ணுங்கள். அவங்கள வந்து அந்த வாலுக்கு போகாமல் அந்த கருப்பு கோடு ஒன்று இருக்கும், கருப்பு கோடுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து அவங்களை தடுக்கலாம். தடுக்கலாம் தான் சொன்னார், எப்படி தடுக்கலாம்லாம் சொல்லவே இல்லை. பாருக்கா இதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், செத்திங்களா எல்லாரும் உங்களால் நான் செய்கிறேன் பாரா அப்படின்னு சீன்லாம் போட்டு எல்லாம் ஓடி போய் அங்கே எடுக்க வந்தாங்க. அப்போ ஆள் ஆளுக்கு அவங்க அவங்களுக்கு ரிவெஞ்சான பர்சன்கள், அது சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்க பிக் பாஸையும், பிக் பாஸில் இருக்கிறவங்க சூப்பர் டீலக்ஸ் டீமையும் அட்டாக் பண்ணி டிஃபெண்ட் பண்ண சொன்னால் அட்டாக் பண்ணிருந்தாங்க. முக்கியமாக அதில் வினோத் ஒன்று பண்ணார்,
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா?
இப்படிதான் இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து கோவத்தில் விட்டுது ஒன்று, இப்படி தான் பிடிப்பீங்களா, இப்படி தான் பிடிப்பீங்களான்ற மாதிரி. அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணார், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டு தலையில் அடிச்சுக்கிறாரு, I'm sorry I'm sorry I'm sorry, ஐயோ நான் அதை மீன் பண்ணல அதை மீன் பண்ணலன்னு போய் என்னென்னோ சொல்றாரு கேமராக்கு முன்னாடி. சார் என் சிஸ்டர் மாதிரி சார், கெமி சிஸ்டர் வாங்க சிஸ்டர், இங்கே வந்து சொல்லுங்கள் சிஸ்டர். கெமிக்கு அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஆனால் அது தெரியாமல் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் ஒரு ஆங்ஸைட்டியில் பிடிச்சிட்டாங்க. சரி அதை விட்டுருங்க, பெருசு பண்ண வேணாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பிக் பாஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு ஜென்டில் உமன்றதை காமிச்சிட்டாங்க. பாரு அது ஸ்போர்ட்ஸில் அப்படி தான்ப்பா நடக்கும், ஐயே அதை பற்றிலாம் அவ்வளோ சீப்பாக அப்படி இப்படின்ற மாதிரி ஒன்று பேசுவாங்க. பொம்பளைக்கு பொம்பளை பிடிச்சப்பவே வந்து கெமியை சொன்னாங்க, என்ன இப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணிட்ட, ஸ்போர்ட்டிவாக எடுக்க தெரியல அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இப்போ இங்கே வந்து வேறு மாதிரி பேசுகிறாங்க.
வழியாக ஒவ்வொருத்தராக எலிமினேட் ஆனாங்க. எலிமினேட் ஆகி நம்ம வாட்டர் பழம் சாரி தர்பூசணியும் 8th ரவுண்டில் வந்து எலிமினேட் ஆகிட்டாரு. நேற்று விட்டு போன அந்த ரிவெஞ்ச் மறுபடியும் கண்டினியூ ஆச்சு. பாரு மறுபடியும் வந்து ட்ரிகர் பண்ணிட்டே இருந்துச்சு எஃப்ஜே. அவன் ஏதோ சொல்ல, இவன் வந்து ஆம்பளத்தனம் ஆம்பளத்தை நீ கடிச்சிடுவே, நீ அடிச்சிடுவேன்னு எனக்கு பயம், அதனால உன் ஆம்பளத்தனத்தெல்லாம் இங்கே காமிக்காத, ஆம்பளத்தனம் ஆம்பளத்தனம் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக அந்த குப்பை முடிஞ்சுது. பிக் பாஸ் வந்து ஓகே இன்னைக்கு போதும்.
போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
ஃபுட்டு பதுக்கல்னு ஒரு விஷயம் நடந்தது. அதாவது சூப்பர் டீலக்ஸ் டீமில் எங்கே அந்த பிக் பாஸ் டீமில் இருக்கிறவங்க விட்டா எல்லாத்தையும் அவங்களே சாப்பிட்ருவானுங்களோ அப்படின்ற பயத்தில் இந்த வியனாவும் சுபிக்ஷாவும் உட்காந்து பிளான் பண்ணுறாங்க. இல்லை நம்ம எல்லா ஃபுட்டையும் நம்ம எடுத்து வச்சுப்போம், வெஜிடபிள்ஸ்லாம். அதாவது லக்ஸரியில் இருக்கிறத அவங்க யூஸ் பண்ண முடியாது பிக் பாஸில் இருக்கவங்க. ஸோ அது இல்லாத மீதி பொருள் நம்ம எடுத்து வச்சோம்னா நம்ம கொடுக்குறத அவங்க சமைக்கணும் அப்படின்னு ஒரு கேவலமான ஒரு பிளான் ஒன்று பண்ணிவிட்டு அங்கேருந்து வெங்காயத்தெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அது ஒரு சண்டே ஆச்சு. என்ன அது எப்படி நீங்கள் எடுத்துன்னு போய் வைக்கலாம், இது காமன் ஃபுட்டு, காமன் ஃபுட்னா ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு கேட்டப்போ விக்ரம் அமுல் பேபி இருக்கு இல்லையா, இத்தனை நாள் சும்மா இருந்த அமுல் பேபிக்கு ஃபீலிங் ஆச்சு. நாங்கள் என்ன பிச்சை எடுக்க அந்த ஷோக்கு வந்தோம், நான் ஒவ்வொரு தடவையும் உங்ககிட்ட வந்து பிச்சை எடுக்குமா, சாப்பாடு விஷயத்தில் பிச்சை எடுக்க வைக்காதீங்க, ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குன்ட்டு அழ ஆரம்பிச்சிட்டாரு, கத்த ஆரம்பிச்சிட்டாரு, பிளாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மரியாதையாக அதை எடுத்துன்னு வந்து வெளியே வைங்க, எனக்கு கோவம் வருது, நீங்களாம் மனுஷனே இல்லைன்னே நடுவில் அந்த லூஸு வினோத் இருக்கு பாருங்க,
இது ஜாலிமா, இது இது விளையாட்டுமா.
என்ன ஜாலி சாப்பாடு விஷயத்தில் அறிவில்லைன்ட்டு அசிங்கப்பட்டு போட்டார். சுபிக்ஷா ஒரு மேட்டர் சொல்கிறாங்க, நாங்களாம் இங்கே என்ன தின்றதுக்கும் தூங்குறதுக்குமா வந்தோம், ஒரு நாள் நாங்கள் பிக் பாஸ்க்கு வரணும், ஒரு நாள் நீங்கள் சூப்பர் டீலக்ஸ்க்கு வருவீங்க அப்படின்னு சொன்ன உடனே எஃப்ஜிக்கு அப்போ நீ வர வேண்டியது தானே போன வாரம், ஏன் கமருதீனையும் அரோராவையும் அமிச்சா அப்படின்னு உடனே அவங்க வாலண்டியர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அரோரா கோவம் வந்துச்சு. நான் வாலண்டியர் பண்ணனா, யார் போகிறீங்கன்னு கேட்டப்போ நீ தான் சாப்பிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நான் போக மாட்டேன், I want to be சேஃப்னு நீங்கள் தானே சொன்னீங்கன்னு அப்போ அவங்க சொல்ல, அப்புறம் ஃப்ரீ பாஸ் மேட்ருக்கு வந்து Ramya உள்ள சம்மந்தமே இல்லாமல் வந்து எனக்கு நான் தான் சாக்ரிஃபைஸ் பண்ணேன் பாஸை அப்படி இப்படின்னு ஏதோ சொல்ல, அரோரா வந்து இவங்களை பிடிச்சி கேட்க, அவங்க அவங்கள பிடிச்சி கேட்க, இவங்க இவங்கள பிடிச்சி கேட்க, கடைசியில் இந்த பொண்ணு பயங்கரமாக வாய் விட்டுது. கோவம் வந்தால் என்னென்ன சொல்கிறதுன்னு தெரியல, எல்லா உண்மையும் உளறிடும் போல இருக்குது, சீக்கிரட்லாம் உளறிடும் போல இருக்குது. அதாவது என்ன ஆனாலும் பரவாயில்ல, பாரு ஆதிரை அண்ட் திவாகருக்கு மட்டும் ஃப்ரீ பாஸை கொடுத்துடாதீங்கன்னு நீ சொல்லிட்டு போயிட்டு ஏதோ சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒன்று சொல்லி அவங்களுக்குள்ள சண்டை வந்து ஆதிரை ஒரு பக்கம் கடுப்பாய் ஏதோ வந்து Ramya கிட்ட சொல்லி, Ramya இன்னொரு பக்கம் இது பண்ண போய் அரோரா நீ சிம்பத்தி கிரியேட் பண்ணாத, உன் மேட்ரு சொல்லி சொல்லி சிம்பத்தி இப்போ ஃபஸ்ட்டு வீக்கில் உன்னோட கதையை தெரிஞ்சு நான் வந்து ஃபீல் பண்ணேன், ஸோ நான் சாக்ரிஃபைஸ் பண்ணேன், ஆனால் சும்மா சும்மா அதே பண்ணிகிட்டு இருக்க முடியாது, நான் இங்கே ஃபேமிலி சம்பாதிக்க வரலைன்னு அரோரா சொல்ல, நான் இங்கே ஃபேமிலி சம்பாதிக்க தான் வந்தேன்னு சொல்ல, அழ பிடிக்க அவ போய் நேராக கேமராவுக்கு முன்னாடி பிக் பாஸ் என்னை எலிமினேட் பண்ணுவீங்க, என்னால் இருக்க முடியல, என்னால் தாங்க முடியல, தயவு செஞ்சு எலிமினேட் பண்ணுறேங்கன்னு சொல்ல, இதை பார்த்து ஒரு கும்பல் யூடியூப்லேயும் சோஷியல் மீடியா பேஜ்லேயும் எவிக்டட் Ramya ஜோஜு எவிக்டட் அப்படின்னு போட்டிருக்காங்க. நைட்டு ஸ்டோரி டைம் வந்தது. ஸ்டோரி டைம் வரும்போது யார் இன்னைக்கு ஒரே ஒரு கதை தான், யார் சொல்ல போறீங்கன்னு கமருதீன் சுறுசுறுப்பாக எஞ்சி நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. Ramya வும் நான் சொல்கிறேன்னாரு. கமருதீன் இல்லை, நான் எவிக்ஷனில் இருக்கிறேன், என் கதையை சொன்னால் தான் எனக்கு 4 ஓட்டாவது வரும், நானும் எவ்வளோ நாள் தான் பார்வை லவ் பண்ணுற மாதிரி நடிக்கிறது, அரோரா பின்னாடி போடுறது, திவாகரோட சண்டை போடுறது, நானும் துப்பி துப்பி வாயில இருக்கிற எச்செல்லாம் போயிடுச்சு, இந்த ஆளை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் திவாகருக்கு அறிவு வர மாட்டேங்குது, ஸோ எனக்கு ஓட்டு வருமானு தெரியல, ஸோ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை இன்றைக்கி ஒரு பிரச்சனை நடந்தது, நான் சிம்பத்தி கிரியேட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, நான் எவிக்ட் ஆனாலும் பரவாயில்ல, நான் இன்றைக்கி என் கதையை ஒன்ஸ் ஃபார் ஆல் சொல்லியே ஆகணும்னு சொல்லி இதுதான் என் கதை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது இன்றைக்கி குப்பை இப்படி தான் நடந்தது. அந்த பையன் ஆக்சுவலி கலை வந்து புதுசு நம்மலாம் கலாய்க்கிறோம், சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ஜென்யூனாக வேறு மாதிரி யோசிக்கிறாப்புல, நம்மள மாதிரி யோசிக்கிறாப்புல, எங்கே பிரச்சனை நடக்குதோ அங்கே ஒதுங்கிடுறோம், which is good. Diwakar மாதிரி இந்த உனி ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி ஒட்டிக்கிட்டே இல்லை. ஸோ அவன் கொஞ்சம் நல்லா தான் விளையாடுறான். ஆனால் என்னென்னா கம்ப்ளீட்டாக இந்த டீம் விட்டு வெளியே வந்தால் தான் அவனுக்கு அவனுடைய மீதி சில தவறுகள்லாம் தெரியும். இன்றைக்கி அவ்வளோதான் நடந்தது.
So that me through this me talking to me.